அதாவது விருந்து வந்து கொடுக்க போகிறேன், சரியோ?
கொடுக்க
ஓ, இங்கே கிட்ட கொண்டாங்க அவசியம். இந்த சிங்கள பக்கம் எல்லாம் ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயனன்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மாண்டைக்கு என்ன கிழமை சொல்லுங்க? படக்கண்டு படக்கன்னு சொல்லுங்க.
படக்கணுங்க. சனி சனி ம் ம் நாங்கள் ரெண்டாக்கு சனி என்றாலே சொல்ல வேணுமா?
சனிக்கிழமை. நம்ம நம்ம சனிக்கிழமை என்ன செய்த நீங்களா? அப்போ
நாங்கள் மச்சம்தான்
ம் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை தவிர்த்து மச்சந்தான் கருவாடு இருந்தாலும் நாங்கள் காய்ச்சுவோமே நம்ம.
மச்சம். காய்ச்சி காய்ச்சாமல் சாப்பிடவே மாட்டேன்.
ஓ ஓ நாங்கள் ரஜ்ஜி தான் சாப்பிடணும் இல்லை, கருவாடு இருந்தாலும் நாங்கள் ஒரு
ரஜியான் இல்லாத கருவாடோ முட்டையோ என்னென்றாலும் பொடிச்சா தான் சாப்பிடுவேன்.
ம் வெள்ளி சனிக்கிழமை
நாங்கள் வெள்ளிக்கிழமை பேக்காடி நம்ம இருப்போம், சனிக்கிழமையும் பேக்காடி சாப்பாடு கொடுக்க இயலாது.
கேட்டாலே அது சரிதான். ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய தினம் சனிக்கிழமை. அப்போ அம்மா வந்து சொன்னால் அப்படி ஒரு வாழை இலையில போட்டு ஒரு நிறைய நாள் ஆச்சுது சாப்பிட்டு ஒரு காட்டுவோம்டான்னு சொல்ல.
ம் காட்டுவோம்.
அப்போ நானும் சொன்னேன், ஓகே அம்மா நீங்கள் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், நாங்கள் சும்மா நார்மலாக வந்து சாப்பிட்டு காட்டுவோம்டா. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து வாழையில வெட்டி கொண்டு வந்து தண்ணி தண்ணின்ற தன்மை தெரியுது, இங்கே ஊற்றுப்படுது வேறு தண்ணிங்க.
வெட்டி கொண்டு வந்து வச்சு தண்ணி ஊற்றப்படுது.
சரி, அப்படி இருக்க வாழையெல்லாம் போட்டு ஒரு பெரிய ஒரு விருந்து மாதிரி வைக்க போகிறோமே நம்ம. அதாவது ரெண்டு மூணு கறிகள் எல்லாம் இருக்குது. அப்போ அதே மாதிரி காட்டி
இப்போ நாங்கள் அதையும் ஞாபகப்படுத்துவோம். நாங்கள் ஏன் வந்து நிற்கிறோம், எங்களை மறந்து போட்டு நாங்களுக்கு மறந்துட்டு நிறைய ஒன்றுமே செய்ய
ஓ மறந்துட்டீங்கன்னா தான் அதை ஒன்றும் செய்யல, அது அப்படின்னு இல்லை. அப்படி இருக்க ஸோ நார்மலாக வந்து சாப்பிட ஒரு வீடியோ ஒன்று இருக்க. அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்றை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும்னு சொல்லிவினோம். சரி, ஓகே, அப்படி இருக்க முதல் காட்டுவோமே நம்ம.
ஓ
ஒரு வளமையாக வந்து மதியத்தில் இப்போ எல்லாருமே சோறு தான் வந்து சமைப்பினோம் நம்ம.
சோறு தான் சமைக்கிறோம்.
இப்போ வெள்ளிண்டா புட்டுவெல்லாம் சமைப்பினோம். அப்போ நாங்கள் வந்து இப்போ சோறு வச்சுக்கிறாங்க. அது என்ன அரிசி அம்மா இதுக்கு பேர்?
இது கீரிச்சம்பா.
கீரி சம்பா. அதாவது கீரியில் செய்கிற சம்பா.
ம் சம்பா வெள்ளி. இது பருப்பு கறி.
சரி, இது பருப்பு கறி. இது
இதை பார்த்தீங்கன்னா முருக்கங்காய் வெள்ளைக்கறி வச்சிருக்கிறோம்.
ஓ இது வந்து கறி, ஒரு குடக்கறி ஒன்று.
ம்
மற்றது பார்த்தீங்கன்னா இது சம்பல், வித்தியாசமான ஒரு சம்பல் ஒன்று இங்கே வேறுமா.
சம்பல். மற்றது கண ஆ டீயா வடிவாக இருக்குண்டு.
சம்பளை பக்கம் எனக்கு எல்லாத்தையும் விட சம்பளை பக்கம் தான் பிடிச்சிருக்கு தெரியுமா? ஓ, அதுதான் நான் கொண்டு வாங்க வந்து.
ஆமாம், கனவா புரட்டல்.
இது வந்து கணவாய் கறி பிரட்டல் கிடாக்கு.
நான் என்ன கொஞ்சம் தனியாக வைக்காம உங்களுக்கு புரட்டி தந்துடுறேன். தான் சாப்பிட்டுட்டு அது அது இரவுக்கு வச்சிருக்கிறோம்.
இந்த கோழி இறைச்சியும் வாங்கினா அது இங்கே இருக்குது இரவைக்கு. ஆ சரிங்க, அது இருக்கட்டும். ஓகே, அப்படி இருக்க அப்போ கௌதம் தான் ஆசைப்பட்டு கொண்டு வந்தோம்ப்பா தெரியுமோ கோழிக்கறி.
அவர் சாப்பிட்டுட்டார். ஓ, வேற கறியோட சாப்பிட்டார்.
சரி,
இப்போ நாங்கள் இரவுக்கு புட்டு வச்சு தர சொல்லி வேற கறி.
ம் சரி, அப்போ நாங்கள் நின்று ஒன்றேம்மா நாங்கள் சாப்பாடை வந்து பரிமாறுவோம் நம்ம.
ம் சரி, நீங்கள் போடுங்க.
நான் போடட்டே இன்றைக்கு அம்மாவுக்கு நான் தான் இன்றைக்கு வந்து ஒரு சமையல் அதாவது விருந்து வந்து கொடுக்க போகிறேன், சரியோ?
கொடுக்க
ஓ, இங்கே கிட்ட கொண்டாங்க அவசியம். இங்கே நாங்கள் நீங்களே பாட்டு போட்டுட்டு வந்த நீங்கள் அப்போ ஆ கொஞ்சம் சவுண்டை குறைச்சிட்டு வாங்க, நான் போடுறேன்.
சரி, நான் நிப்பாட்டிட்டு வரட்டுக்கு. ம்
சரியோ? இதை பாருங்க, சவுண்டை குறைங்க, நிப்பாட்டாங்க, சவுண்டை குறைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து வடிவா வந்து சோறு எல்லாமே வந்து காணும்னு நினைக்கிறேன். என் அம்மா வந்து பெருசாக வந்து சாப்பிட மாட்டா வீடியோவில். என் அம்மா கொஞ்சம் வந்து பக்கம்.
கிட்ட கொண்டு போய் சோறு போடுங்க. இல்லை
சரியா? இங்கே பாருங்க, இது போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பருப்பு கறி கொஞ்சம் அம்மாவுக்கு.
இங்கிட்டு மேலே பச்சை அடிக்கிறது அந்த மினி மினி பத்துதோ?
ம்
ஓ, அந்த எழுத்து மாதிரி பத்துதா?
ம் சரி, ஓகே. இங்கே கிட்ட கொண்டாங்க.
கிட்ட வச்சு இன்னும் கொஞ்சம் குறைங்க.
அடுத்து இது பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய்.
சரியா?
இதில் வந்து அம்மா சொதியும் அம்மா, இது முருங்கங்காய் சொதியும்
முருக்கங்காய் வெள்ளைக்கறி இந்த சொதியும்
வெள்ளைக்கறியா? ஆ அப்படியே கொண்டாந்துறீர்கள் போல இருக்கு.
வடிவா விடுங்க, ஊ ஊத்தாம.
ம் ரைட். அடுத்து வந்துங்க சம்பளம். மேலே எனக்கு எல்லாத்தையும் விட இதில் சம்பளம் பார்க்க நல்லா பிடிச்சிருக்கு.
ம் சம்பளம்.
வெங்காய சம்பல்.
சரி சரி, கணக்கு விடாங்க.
ம்
சாப்பாடுக்கு மேலே எப்படிங்க சைட்டா விடுக்குறானே?
அப்போ எங்கே விடுறது இதை எந்த கறி எடுக்கிறது?
நீங்கள் பழகு பழகையில் நீங்கள் இன்னும்
அப்போ எங்கே இதை இதை எங்கே வைக்கிறது விடுறது சொல்லுங்க.
இதில் சைட்டாக விடுங்க, சைட்டா நடுவில் வச்சுக்கிறது முருங்கங்காய் கறி. ம் சரிங்க, இதில் விடுங்க.
சைட்டாண்டு இதில் அம்மா வந்து உருளைக்கிழங்கு போடாமல் ஒரு கறியும் செய்ய மாட்டேன் இல்லைன்னம்மா.
அப்போ உண்மையில அதுதான் டேஸ்ட்டு, உருளைக்கிழங்கு போடுறதான்.
ம்
சரி வைங்க, வாங்க விடுங்க.
மெலியுது.
ம்
இந்த கனவா கறி இப்படி நீங்கள் பிட்டாட்டி செஞ்சு வரங்க, வேறு லெவலில் இருக்குங்க.
ம் பிரட்டி எங்கட எங்கட அது உருளைக்கிழங்கு போட்டா இல்லை, இப்படி விடுங்க.
ஆனால் கறி ஒரு வித்தியாசமாக கிடக்குமா, ஒரு நல்ல தடிப்பாக கிடக்கு கறி. எது இதை இதில் வைக்கிற விடுறது உங்களுக்கு
எனக்கு விட வேணாம் கனவா கறி.
விட வேணாமே.
ம்
இப்போ எனக்கு மூலம் காணும் ஒரு கனவா எடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய மதிய சாப்பாடு. ஆனால் பார்த்தா சிலது வாய் ஊர்மன்னு நினைக்கிறேன் நம்ம.
ம் நல்லா இருக்கு.
ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து நல்ல வடிவாக கிடக்கு எனக்கு பார்க்க. டிசைன் கொஞ்சம் போடலாம் அது தெரியுமா?
அப்போ நாங்கள் எடுத்துன்னு வரட்டுக்கு கலரி கலரி நின்று போட்டு விடுவோம், எடுத்துக்கணும் டிசைனா டிசைனு.
சரி, இதுதான் வந்து நாங்கள் சாப்பாடு. இதை நாங்கள் நாங்கள் சாப்பிட போகிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து கதிரையை கொடுப்போம்.
ம்
கொடுத்துட்டு நாங்கள் வந்து சாப்பிடுவோம். சரியோ? எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னொரு வடிவா நீட்டாக இருக்குதுன்னு. நிறைய நாட்கள் இப்போ வந்து இப்படி ஒரு விருந்து உண்டு. சரி ஆமாம், பெஸ்ட்டு நீங்கள் யார் யார் ஆரம்பிக்கிறது? நீங்களும் நானும் பெஸ்ட்டு நீங்கள் நீங்கள் சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள்
சரியில்லை, நீங்கள் உங்களுக்கு சாப்பிட பெரியாக்கெல்லாம் நம்ம சாப்பிடணும்.
ஏற்றுறோம்.
கிணவெல்லாம் பெரிய பெரிய துண்டா வட்டி வச்சுக்கிறீர்கள் போல. கொஞ்சம் கொஞ்சம் கிணவெல்லாம் பெரிய துண்டா கிடக்கு.
நாங்கள் சின்னதாக வெட்டுறது இல்லை, பெருசாக தான் வெட்டுறது.
ஓ சரி, பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் எல்லாம் வந்து கிடக்காம உங்களுக்கு முருங்கைக்காய் பிடிக்குமே?
முருக்கங்காய் முருக்கங்காய் தான் எங்களுக்கு பிடிக்கும் முன்னுக்கு.
சரியா? வெக்கப்படுறீங்களே அத்தை நிற்கிறாண்டு.
மற்ற ரெண்டா எனக்கு என்ன?
நான் போறேன், நீங்க விடுங்க.
உண்மையில சனிக்கிழமை இருந்தால் பொதுவாக வந்து எல்லாருமே வந்து வடிவா சமைச்சு வடிவா சாப்பிட்றது கூட நம்ம இருக்கோ இல்லையோ சும்மா நார்மலாக நான் சாப்பிட்றது வந்து வளமை என்ன.
ம் முருக்கங்காய் சோதியான எல்லாத்துக்கும் நல்லா இருக்கா? முருக்கங்காய் குழம்பை விட வெள்ளைக்கறி தான் நல்லா இருக்கும்.
உண்மையாவா?
சில பேர் சொதி வைக்கிற முருக்கங்காயில்.
அந்த சிங்கள பக்கம் எல்லாம் பெருசாக வந்து முருக்கங்காய் எல்லாம் வைக்கிறது சாப்பாடு இருக்கோ.
ம் அன்றைக்கு சாப்பாடு பார்க்க பார்த்தோன்னா இப்படி இப்படி சின்ன சின்ன துண்டு முருக்கங்காய்.
ம் அது மாதிரி பிளக்குற இல்லை, அப்படியே போடுவேணும்.
ம் மத்தியான டைம் தானே காக்கா கத்துது.
கவத்துட்டு ஒரு கல் ஒன்று மட்டும் கொடுக்கணுமே, அதுக்கு நாங்களாம் சொல்லணும்.
ஒரு கல்லண்டு தெரியுங்க.
இதெல்லாமே எங்களுக்கு காணுமே நம்ம சாப்பாடு என்ன வடிவாத்தான்.
ம்
ம் சரி அம்மா சாப்பிடுங்க வடிவா.
ம்
இப்போ சனிக்கிழமை யார் போனதம்மா அப்போ ரச்சிக்கலாம்?
எங்கே காலமையும் காலமாக உங்களோட அப்பா தான் யார்கிட்ட கொடுத்து விட்டார் பண்ணி கொண்டு வந்து.
ம்
அதெல்லாம் கண்ணால் தானே சாப்பிட்டு காட்டியும்.
ம்
ஆ இப்போ நாங்கள் கமெண்ட் பண்ணுங்கோ.
மறக்காம உங்களோட டைம் வந்து என்ன சாப்பாடுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ம்
உண்மையில சம்பல் பிடிச்சிதான் தயிரும் போட்டால் நல்லா இருக்கும் சம்பல்.
ம் ஒரு நாள் கமெண்ட் பண்ணினது நம்ம என்ன வீட்டை கண்டு கண்ணாலாம் அண்ணாண்ட வீட்டை வீடியோ போடுங்க.
ம் ஆ
ஓ
உண்மையில நாங்கள் இந்த காணி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாலும் செருக்கணும். ஏன்னா புள்ள இனி வர்றது மழையே இல்லை,
ம்
கொஞ்சம் வேலை இருக்குது. நாங்கள் அந்த மண்ணும் அந்த குரம் மண் அப்படி கிடக்கு. மண்ணும் மண்ணு மல்லி போட்டு ஏதாவது செஞ்சு நிற்கிறோடைய நாங்கள் கொஞ்சம் காணி வேலை கொஞ்சம் கிடக்கு, கொஞ்சம் செய்யணும்.
எதில் நிற்கிறதானே
காணி
உண்மையிலே நிறைய ஆட்கள் வந்து அப்பையிலேருந்து இப்போ மட்டும் எங்களுக்கு வந்து வீடியோ நாங்கள் வீடியோ எடுக்கிறோம் தானே. உண்மையிலே பிடிச்சவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ரெண்டாலும் வந்து புலவுறது வந்து நாங்களாம் ஏன் சொல்லுவாங்க வீடியோவில் வந்து பெருசாக அப்படி இப்படின்னு போடுறது.
நாங்கள் உண்மைதான்.
மற்ற வந்து முதல்ல மாதிரி வந்து ஹெல்பிங் வீடியோ அதுபோல் வந்து செய்கிறே இல்லை. ஆனால் நாங்கள் அதையும் வந்து நாங்கள் ஆரம்பிப்போம் கொஞ்ச நாள் போவேன். அதோட வந்து இப்போ ட்ராவல் இப்போ நிறைய இடங்களில் போகிறது கொள்வது எல்லாம் குறைவு.
ம்
இப்போ நாங்கள் பெரும்பாலும் வந்து முதலே மாதிரி ஒரு இது இல்லை, ஒரு கலகலப்பு சந்தோஷம் வந்து பெருசாக வந்து வீடியோவில் இல்லை.
முன்னேற்றமே இல்லை, கல முன்னேற்றம் இல்லை.
பெருசாக அந்த வீடியோவுக்கு வந்து
அது சில சில விஷயங்களால என்ன
வீடியோவுக்கு வந்து ஆகல் பாரதம் கொஞ்சம் பயப்படுறீங்க.
வந்தால் நாங்களும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் நிற்கலாம். மற்ற கேட்டால் கத்துங்களேன் என்ன ஏன் பம்சன் வேண்டாம் தாங்கள் வருவோமா.
ம் ம் டெய்லியில் காதெல்லாம் குத்தணும் மக்களுக்கு.
ம்
கடவுள் எழுதி விட்டுட்டேன், தனியாக தான் போராட வேண்டும்.
அன்றைக்கு நாங்கள் அன்றைக்கு நாங்கள் பீட்ரூட்டு வீடியோ போட்டுனாங்களே என்ன இடியாப்பம்.
ம் அதுக்கும் ஒரு லண்டன்லேயே இந்த ஒரு அக்கா ஒரு ஆண்டி ஒரு ஆள் வந்து உங்கள்கிட்ட எடுத்து கை கை சொன்னவன் நான் மறந்து போகணும்.
ம்
இப்போ தான் ஞாபகம் வருது எனக்கு.
பார்த்தீங்களா, உங்களை இல்லாதே மற யார் என்ன சொன்னாலும் மறந்தே போகிறேன்.
ம்
இவட்ட போன் இருக்கிறபடியா என்ன இவருக்கு சொல்கிறத நாங்கள் கேட்க.
நானும்
என்ன சொன்னவ
அது சொன்ன சட்டமாக இருக்கும். அந்த பார்த்த உடனே விருப்பம் வந்துட்டான்.
என்னது?
அந்த சம்பல் அந்த பீட்ரூட் அந்த இதெல்லாம் பார்த்தோன்னே சரியா சொன்ன உடனே போன உடனே வேலையால் வந்துட்டு அதுதானே செஞ்சு பார்த்தேன் நான் வந்தேன் பிரிச்சு கிடந்தேன்.
ம் சீயா எங்கட உண்மையில எங்கட வீட்டையும் எங்கட ஆள் வந்து கேட்டது என்ன இது இப்படி ஒரு சொத்தாக இருக்குது நல்லா இருக்குன்னு. உண்மையாக நான் நினைச்சேன், நான் எங்கட வீட்டு தேவைக்கு நான் செய்து சாப்பிடணும்னு சொல்லி நினைச்சேன்.
ம்
நான் நல்லா இருக்கு உண்மையாக. நான் அன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்ன வெள்ளியோ ஞாயிறோ தெரியாது, மரக்கறி தான் அன்றைக்கு சம்பளம் மறைச்சதான்.
வெள்ளி வெள்ளிக்கிழமை அப்படி தான் செஞ்சேன் நான். ம்
இதுக்கு உருளைக்கிழங்கும் சுயாமிட்டு பிரட்டலும்
நாங்கள் வந்து சாப்பிடல அல்சர் ஆமாம். இப்போ சம்பளம் பார்த்தோன்னே எனக்கு வந்து சரியான விருப்பம் வந்துட்டேன்.
பேசுக்கு அப்படியா சம்பளம் கூட்ட எனக்கு சாப்பிடணும் போலே இருந்தது.
ம்
நாங்கள் வீட்டு வீட்டு விட்டுட்டே நாங்கள் அலுவா போட்டோம். நாங்கள் வீட்டு விட்டுல பீட்ரூட் அலுவா, மற்றது புட்டு குழல் புட்டு போட்டேன் நான் பீட்ரூட்டில்.
அலுவா. ம் இந்த மாதிரி கூழ் தண்ணி கொண்டு வந்தீங்க.
இல்லை போல இல்லை
சொம்பு வாங்கி எத்தனை வருஷம்?
கனவரசம் இல்லை. முதல் இருந்தது பழுதா போச்சு. அது ரெண்டாம் தடவை கொண்டு செஞ்சேன்.
ம்
பின்னால் இருக்கிறோம் விழுத்ததும் இருக்காதான் கோவிலே இருக்கிற போலாம் கிடக்கு இல்லையேன்னு.
ம்
நாளைக்கு நாங்கள் ஒரு வீடியோ போடணும். மூணு நாளைக்கு ஒருக்கா தான் இப்போ வீடியோ போடுறோம் நாங்களே.
அதான் நாளைக்கு இன்றைக்கு சில நம்ம இன்றைக்கே பின்னிடம் போல இருக்கா இந்த காணியை துப்புராக்கி இருக்கா பூடி எடுக்கலாம் நம்ம.
நாளைக்கு நாங்கள் ஒரு வீடியோவில் ம்
அதே மாதிரி அந்த எடுத்த மட்டும் நல்லது தானே.
அதான் நான் சொன்னேன், நான் தானே வீடியோ ஒன்று எடுக்கத்தான் பண்ண மாட்டேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் அது உண்மையாக வீடியோ காண்டி இல்லை, உண்மையில பின்பக்கம் இருக்கிற பாம்புகள் இதுகள் ஏன்னா இந்த மரக்கரையோடைய புல் வளர்ந்தாரு வாசிக்கு நிற்கிது.
ம்
அப்போ நாங்கள் அதை நிச்சயம் செய்யத்தான் பண்ணோம். உண்மையில அதை ஒரு வீடியோவாக நான் பதிவு செய்வோம்னு பார்க்கணும். நான் அது சின்ன வேலையாக இருந்தாலும்.
நிறைய விஷயங்கள் உங்களோட கதைக்கணும்.
ஓ
போக போக தான் கதைப்போம் என்னம்மா.
ம் நீங்களும் எங்களோட கதைங்க வெக்கப்படாம என்ன என்ன புள்ள சரி என்ன சாப்பாடு செய்கிறேன்னு பிரச்சனையோ கூடாதோ நல்லதோ எல்லா விஷயத்தையும் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
ம் எங்கூட சாப்பிட பிள்ளை என்றா அப்புறம் என்ன,
ம் மேலே இந்த தூளை பார்த்தாலே அஞ்சு நாள் சாப்பிடக்கூடாது தெரியுமா? சரியான உரைப்பு
நாங்கள் எங்கட எங்கட இதுகளுக்கு சாப்பிட்றோம். ஆனால் வெளிநாடு பக்கமெல்லாம் சாப்பிட இல்லை. அது அங்கிட்ட குளித்தன்மை அதுகளுக்கு வந்து சாப்பிட எல்லாம் வயிறெல்லாம் எரிஞ்சு வெளியால் வந்துடும்.
சாப்பிட்றே இல்லை உரைப்பு. அந்த கூடுதலாக அங்கே நாங்கள் தான் சில தூள் போடுறது.
ம்
அந்த என்ன கறியை விட்டாலும் சாம்பாரை விட்டாலும் ஒரு மஞ்சள் கலரில் வருது என்ன. அது சில மசாலா தூள் அப்படின்னு போடுறதானே
நாளைக்கு எங்கட வீட்டு பக்கம் சித்தியாக கண்ட வீட்டு பக்கம் தான்
என்னது
இங்கெல்லாம் தூள் கொஞ்சம் கூட போடுறாங்க போல இருக்குது.
கூடுதலாக இல்லாத வீட்லேயும் பாருங்க இப்படி உரைப்பு இருக்காது.
இருக்காதோ?
நாங்கள் ரெண்டு பேர் நானும் தங்கச்சி ஆக்கள் தான் கூடுதல் உரைப்பு சாப்பிட்ற அளவு கூட.
ம் சின்ன வயசுலேருந்து பழகிட்டோம்.
ம் அதுதான் இந்த மரக்கறியும் பிடிக்கும் எங்களுக்கு.
முருக்கங்காய் சாப்பிடுவோம். எடுத்து
ம்
முருக்கங்காய்க்கெல்லாம் கத்திரிக்காய் போட்டு வெள்ளைக்கறி வைக்கும்.
சரி, கருவாடு போட்டால் நல்லா இருக்கும்மா.
கருவாடுன்னு நல்லா இருக்கும். சும்மா சூட கருவாடு போடக்கூடாது, மெட்ட கருவாடு.
மதிய சாப்பாடு ஒரு வீடியோ வந்து எடுத்துட்டோமே அம்மா, அவ்வளோ காணும்.
அடுத்து நாங்கள் கண்ணால் தானே ஒவ்வொரு நாள் சாப்பிட்டுக்கா அப்படி அப்படி செய்கிறீங்கள தானே கண்ணால் ஆச்சு.
ம்
அதால் நாங்கள் ஒரு வீடியோவாக எடுத்துனாங்க.
எனக்கு சம்பெல்லாம் பிடிச்சது வெங்காய சம்பல்.
சம்பெல்லாம் பிடிச்சதாம இருக்கும்.
உங்களுக்கும் வீட்டில் இப்படி வாழையில போட்டு சாப்பிட்ட ஒரு அனுபவம் இருந்தால் மறக்காம சொல்லுங்க.
ம் உங்களை வீட்டில் சாப்பிட மாட்டேன்னு பம்சன் உடனே தான் சாப்பிடுவேன்.
ம் பம்சன்லேயும் சாப்பிட்றேன் நான், கோயில் வழியில் நான் வாழையில போட்டு சாப்பிட்றது, மற்றபடி குறவு தான் நாக்கள்.
ம் இந்த வீட்டில் என்ன விசேஷம் என்றாலும்
இந்தியா பக்கம்தான் கூடுதலாக அந்த வாழை இலையில போட்டு பிரியாணிகள் அந்த கல்யாண வீடுகள் அதுகளுக்கு வந்து சாப்பிட்றது கூட வளமை எல்லாருமே.
சாப்பிட்றது அங்கால. ஆ
நெஞ்சால் அப்படி இல்லை.
சில சில காரணங்களால் நாங்கள் இந்த வீடியோவில் தவிர்த்து கொள்ள வேண்டிய வருது. உண்மையில போடுறது பிரச்சனைகளால் அல்லது எங்களோட ஃபோன் வந்து பிரச்சனையால் நேர்வாசியை நாங்கள் எடுக்க ஆ
ம் ம் அது ஒரு பக்கம் இருக்கணும். ம்
சாப்பிடுங்க வந்து அந்த போட்டு.
எனக்கு காணும் வீடியோ முடிப்போமே அம்மா.
ம்
அது நார்மலாக வந்து இப்போ சும்மா நார்மலாக சாப்பிட்ட வீடியோவை நம்மளை அடுத்து நாங்கள் வேறு என்னத்தை சொல்கிறது, சாப்பிட்டு கொண்டு எங்கட விஷயங்களை வந்து சொல்கிறேன்டா இன்னும் வந்து நிறைய டைம் வந்து வேணும்
சாப்பிட்டுக்கொண்டு என்ன உண்மைதான்.
வேணும். அப்படி இருக்க சும்மா நார்மலாக சாப்பிட்ட வீடியோ எடுத்து நாங்கள் மறக்காமல் வந்து வீடியோ வந்து பாருங்க. அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேர் இதோட வீடியோ பாய்.
எப்படி நிமிஷம்.